விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர்கள் 2-3 பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. என்னென்னா, இதுமாரி புள்ளி புள்ளியாக இருக்குது, கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 50 நாள் ஆகுது, இலையெல்லாம் கருகி போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தில் இப்போ அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னா இலைப்புள்ளி அண்டு இலை கருகல். இது ரெண்டு நோயும் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ வெயில் காலம் வேறு வந்துருச்சு இல்லையா, அது ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம், இதற்கு என்ன மருந்து அடித்தா சரியாகும், இதை எப்படி வராத தடுக்கிறது, அடுத்த சீசனில் இது மாதிரி வருமா வராதா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். மறுமுன் காப்பதே சிறந்தது, ஓகேங்களா. புழு மருந்து அடிக்கும்போது கூட கூட மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் வரதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட முடியும், ஓகேங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை கருகல் இலைப்புள்ளி நோய் வருவதற்கான காரணம் என்ன அண்ட் அதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னா, இலை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பழுப்பு நிறமாக மாறி போயிடும். அப்புறம் எப்படி சொல்கிறது, அந்த நரம்புகள் இருக்குல்ல, இலையில் இருக்கக்கூடிய நரம்புகள் மக்காசோளமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்குல்ல, அந்த நரம்புகளையும் தாண்டி இதோட பழுப்பு நிறங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கும். ஒரு சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி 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 புள்ளியாக இருக்கும், பயங்கர டிஸ்டர்பன்ஸ் உண்டு. இலையில வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும் மக்காசோள இலைகளில். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணான மாதிரி சின்ன சின்ன தகுடுகள் கோடுகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தில் இருக்கும், ஓகேங்களா. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இலைப்புள்ளி அண்ட் இலை கருகல் நோய் அப்படின்னு சொல்லுவோம். இது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். எதனால் ஏற்படுது அப்படின்னா, மண்ணோட தாவரத்தன்மை இருக்கு இல்லையா, அதாவது பார்த்திங்கன்னா போன பாட்டம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பயிர்கள் வேணாலும் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருக்கும் போது அந்த பயிர்களோட கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மக்காசோளம் பண்ணியிருக்கேன், அறுத்தாச்சு, அடித்தாச்சு, ஓகேங்களா. வயல்கள்லாம் இந்த தட்டைகள்லாம் கிடக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிடுறோம், ஓகேங்களா. அந்த தட்டைகள் எல்லாம் என்ன பண்ணுவோம், 2-3 சால் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டினாலுமே அந்த தட்டுகள் எல்லாம் வயலில் தான் கிடக்கும். நீங்கள் நெருப்பே வச்சிருந்தாலும் அதோட தட்டுகள் வயலில் கிடக்கும். இப்படி தட்டுகள் வயலில் கிடக்கும் போது அது எல்லாமே அப்படியே மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்போஸ் ஆகி போய் அப்படியே இருக்கும், ஊறி போய் அப்படியே கிடக்கும், ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா இதோட அழுகல் தன்மையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அழுகல் தன்மையெல்லாம் போய் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுதுன்னா அது இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்படி இன்ஃபெக்ட் ஆக ஆகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி நோய்கள், பூஞ்சான் சம்மந்தமான நோய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் அதிகமாக தாக்க வருது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சொல்லிடுறேன். தாவரத்தோட கழிவுகள் இருந்து தான் முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இலையோட அந்த ஈரப்பதம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா 22லேருந்து 33 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காற்று மூலயமா பரவுமா அப்படின்னா கண்டிப்பாக காற்று மூலயமா பரவும். சரி, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அது மூலயமா பரவும் அப்படின்னா மழை தண்ணீர்கள் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா மற்ற பயிர்களுக்கு பரவறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 72 மணி நேரத்தில் ஒரு பயிர்கள்லேருந்து இன்னொரு பயிர்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது காற்று மூலயமாவோ மழை மூலயமாவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 72 மணி நேரத்தில் அடுத்த பயிர்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ ஒரு வயலில் ஒரு 2 இடத்துல இருக்குது அப்படின்னா அது அடுத்த 72 மணி நேரத்தில் அடுத்த இடங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகணும். அடுத்து எத்தனை இடங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது, ஓகேங்களா? இந்த பயிரில் இருக்குது, இந்த பயிரிலேருந்து அடுத்து ஒரு 3 பயிருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா ஒரு 72 மணி நேரத்தில் அடுத்த 3 பயிருக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த 3 தாவரத்துலேருந்து அடுத்த 72 மணி நேரத்துக்கு இன்னும் 30 பயிருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம டெய்லியும் காலை மானிட்டரிங் பண்ணி அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளியரான ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா இதற்கான சொல்யூஷன் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியாது. ஓகே, இந்த இலை கருகலாக இருக்கட்டும், இலை புள்ளியாக இருக்கட்டும், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோனோசிப் 75% இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வந்து பயன்படுத்த முடியும். ஏமா ஸோ இது வந்து எதில் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோனோசிப் அப்படிங்கிற மோனோசிப் 75% இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ஃபுல்ஃபில்லாக கண்ட்ரோல் பண்ண முடியும். வேறு எந்த கெமிக்கல்லையும் இதை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. இப்போ கார்பனீசியம் மோனோசிப் இருக்கு இல்லையா, சாஃப்ட் டெக்னிக்கல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் லைட்டாக இருக்கிறப்ப நீங்கள் சாஃப்ட் டெக்னிக்கல் பயன்படுத்தலாம். இதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹை ஆகிட்டு போகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து போயிட்டு சாஃப்ட் டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் மோனோசிப் 75% வந்து பார்த்திங்கன்னா நிறையா கம்பெனிகளில் மருந்து இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரத் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட் 45 அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் கொடுத்துருக்காங்க. அண்டு தாம்ராஜ் அப்படிங்கிற பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா வச்சகா அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டு கொடுத்துருக்காங்க, ஒரு டெக்னிக்கல் கொடுத்துருக்காங்க. அண்டு டைத்தேன் M45 அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைனம் M45 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப் 75% வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான ரிசல்ட்ஸ் இருக்கும். இந்த மோனோசிப் 75 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து எது மாதிரிடா வேலை செய்யும், நீ சொல்கிறதெல்லாம் சரி, இது அடிக்கிறோம், இது எது மாதிரி வேலை செய்யும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். கார்பனேசியம் மோனோசிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டோட லேயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஓகேங்களா? அதாவது வெளியிருந்து வரக்கூடிய ஃபங்கிசைடு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெளியிருந்து வரக்கூடிய இந்த பூஞ்சானோ பூஞ்சைகளோ இது வந்து பார்த்திங்கன்னா இலைகளை பெனட்ரேட் பண்ணி ஊடுருவி போய் அந்த பயிர்களை அழிக்கிறதோ இல்லை சேதப்படுத்துறதோ இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதை தடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப மோனோசிப் வந்து பார்த்திங்கன்னா மேலே தாவரத்தோட மேல் பகுதிகளிலிருந்து எந்த ஒரு பூஞ்சானோ எதுவுமே உள்ளே போகாத கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும் அதுக்கு, ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப ஆல்ரெடி பாதித்த செடிகளும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? பாதித்த செடிகளையும் பண்ணணும் அப்படின்னா நம்ம கார்பனேசியம் கண்டென்ட் அதிகமாகவும் மோனோசிப் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்கக்கூடிய டெக்னிக்கலாக எடுத்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓரளவு கண்ட்ரோல் கொண்டு வந்துட முடியும். ஸ்ப்ரெட்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மோனோசிப் 75% வாட்டர் சாலிபிள் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதை பக்காவாக மற்ற செடிகளுக்கு பரவாமல் கண்ட்ரோல் பண்ணி ஆல்ரெடி இருக்க செடிகளோட வச்சு அதை பிடுங்கி குடும்பமாக போட்டு போயிடலாம், மற்ற செடிகளுக்கு ஸ்ப்ரெட் ஆகாத பார்த்துக்க முடியும், ஓகேங்களா?
இப்போ இது என்னென்ன இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மக்காசோளத்தில் வளையக்கூடிய இலைக்கருகல் நோய் இருக்கு இல்லையா, அதுக்கு மக்காசோளத்தில் வந்து பூஞ்சை காளான் நோய் இருக்கு இல்லையா, அதுக்கு சோளத்தில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோய், நான் சொன்னேன் இல்லையா அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய்கள் இந்த டைமில் அப்படின்னா இலைப்புள்ளி, இந்த இலைக்கருகல், இது ரெண்டு நோயுமே தான். இது ரெண்டும் உங்கள் வயல்களில் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட வீடியோ ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பேசுகிறப்ப சைடில் போடுறேன், அதை பார்த்துங்க. அதுமாரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனேசியம் மோனோசிப் சாஃப்ட் டெக்னிக்கலோ, லைட்டாக இருக்கும் போது சாஃப்ட் டெக்னிக்கலில் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோனோசிப் கார்பனேசியத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹை கண்டென்ட்டில் போகணும். ஓகேங்களா? ஹை கண்டென்ட்டில் போகிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு கார்பனேசியம் 70-50% பவஸ்டின் இருக்கு இல்லையா, பவஸ்டினியம் நீங்கள் வந்து மோனோசிப் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இதில் இருக்குது, இண்டோஃபில் இதுமாதிரி இருக்குது. ஓகேங்களா? பவஸ்டின் இண்டோஃபில் ரெண்டையும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 2 கிராம் அப்படின்னு சொல்லி 4 கிராம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா பவஸ்டின் 2 கிராம் இருக்கணும், மோனோசிப் இண்டோஃபில் இது 2 கிராம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம். ஸ்ப்ரெட்டிங்கையும் கண்ட்ரோல் பண்ணும், இன்ஃபெக்டையும் கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா பவஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆனதை வந்து பார்த்தீங்கன்னா உள் நரம்புக்குள்ளே பிளான்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்புக்குள்ளே போய் அதோட தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணும் பவஸ்டின். ஓகேங்களா? இண்டோஃபில் மோனோசிப் 75% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனட்ரேட் ஆகிறதையே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ரெண்டையும் நீங்கள் கொடுக்குறப்ப பாதித்த செடிகளையும் சரி பாதிக்க போகிற செடிகளையும் சரி ஓரளவு கண்ட்ரோலாக வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு ஈல்டு நம்மளால் எடுக்க முடியும். ஓகே, முக்கியமாக மக்காசோளத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி அண்ட் இலை கருகல் இது ரெண்டு நோயும் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். எது அப்படின்னா மோனோசிப் அண்ட் பவஸ்டின் இது ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ணி அடித்தோம் அப்படின்னா அதுமாதிரி இல்லைப்பா எனக்கு அங்கங்கே இருக்குது அவ்வளோதான் அப்படின்னா நீங்கள் மோனோசிப் அடிச்சிங்கனாவே போதுமானது. ஓகேங்களா? இந்த வீடியோ இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்படி ஒரு நோய் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. ஸோ தயவு செஞ்சு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பக்காவான ஈல்டு நம்மளால் எடுக்க முடியும். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.